காலை நேரம். யாதவிடம் ரஞ்சனா சுதர்சன் அம்மா கூறிய செய்திகளை கூறியதும் அவனால் நம்பவே முடியவில்லை. சந்தோஷத்தில் வானையும் பூமியையும் சேர்த்து கட்டி போட வேண்டும் என்று தோன்றியது. ராகேஷை திருமணத்தில் வைத்துதான் பார்த்தான். அவனுக்கு என்னவோ மாதவன் குடும்பத்தினர் ஐவருமே விசித்திரமான மனிதர்களாகவே தோன்றினர். எல்லோரையும் சமமாக பாவிக்கும் குணம் அச்சு பிசகாமல் ஐவருக்கும் இருந்ததே காரணம். ராகேஷ் நல்ல தோற்றமும் பார்வை கத்தி போலவும் இருக்கும், கனிவாகவும் இருக்கும். பிற பெண்களிடம் காட்டும் மரியாதை உண்மையிலேயே தமயந்தி அத்தை எத்தனை சிறப்பானவர், மாமா எவ்வளவு உயர்வானவர் என்பதெல்லாம் பிள்ளைகளை பார்த்தாலே தெரியும். எப்படிப்பட்ட குடும்பம் நம்மிடம் வலிய வந்து பெண் கேட்பதென்றால் அக்கா எத்தனை சிறப்பானவள் என்பதை அவர்கள் குறுகிய காலத்திலே உணர்ந்ததால் தான் இருக்கும். அக்கா கிட்ட நான் பேசிக்கிறேம்மா, நீங்கள் கவலையை விடுங்க என்று கூறிவிட்டு யாதவ் அலுவலகம் சென்று விட்டான். மதிய உணவு இடைவேளையில் வேணிக்கு ஃபோன் செய்தான். மாலை வீட்டிற்கு அருகில் இருக்கும் பூங்காவில் காத்திருப்பதாய் சொல்லி அவளையும் வர சொன்னான். ஏன் என்று அவள் காரணம் கேட்டும் சொல்லவில்லை. மாலை பூங்காவில் வேணியும் யாதவும். வேணி, என்னாச்சு யாதவ்? ஆஃபீஸில் ஏதும் பிரச்சனையா? சற்று பதட்டத்துடனே கேட்டாள். அதெல்லாம் இல்லைக்கா, ஏன் நாம் தனியாக பேசக்கூடாதா என்றான் யாதவ். அவனை சந்தேகமாய் பார்த்து கொண்டே, வீட்டில் கூட தனியாக பேசியிருக்கலாமே என்றாள். அம்மா இருப்பாங்கல்ல என்றான் யாதவ். ஏதோ பெரிதாய் வைத்திருக்கிறான் என்று முடிவுக்கு வந்தவளாய், சரி சொல்லு என்றாள். நீ அண்ணி குடும்பத்தை பற்றி என்ன நினைக்கிற என்றான் யாதவ். மாதவன் மாமா குடும்பத்தை பற்றியா கேட்குற என்றாள் சற்று ஆச்சரியத்துடன். ஆமாம் சொல்லு என்றான் யாதவ். நான் நினைக்க என்ன இருக்குது? நல்ல அன்பான குடும்பம், யதார்த்தமானவங்க, ஏன் திடீர்னு என்றாள் வேணி. ராகேஷ் பற்றி என்ன நினைக்கிற என்றான். வேணி யோசித்து கொண்டே, அவரை நான் ஒரு முறை தான் பார்த்துருக்கேன், நினைக்க என்னடா இருக்குது? இப்போ என்ன சொல்லணுமோ நேரடியாக சொல்லு என்று சற்று இறுக்கமாகவே கேட்டாள். ராகேஷ்க்கு உன்னை கேட்டு பெரியம்மா மூலமாக அம்மாட்ட பேசியிருக்காங்க, அம்மாவுக்கும் உன்கிட்ட கேட்க கொஞ்சம் தயக்கம், அதான் என்று சொல்லி முடித்தான் யாதவ். வேணி புருவத்தை நெறித்து அவனை பார்த்தாள். எப்போ சார் இவ்வளோ பெரிய மனுஷனா ஆனீங்க என்றாள். சற்றும் யோசிக்காமல் சொன்னான். வேலையை தூக்கி என் கையில் கொடுத்தியே அப்போ என்று. வேணி பதில் பேசவில்லை. தூரத்தில் மரத்தில் ஏறி இறங்கி குழந்தைகளுக்கு விளையாட்டி காட்டிக் கொண்டிருந்த அணிலையே பார்த்து கொண்டிருந்தாள். யாதவே தொடர்ந்தான். இப்போ நான் அந்த மனநிலையில் இல்லை, எனக்கு வேணாம்னு மட்டும் சொல்லாத, இப்படியே இருந்தால் எல்லாம் பழைய மாதிரி ஆகிடுமா என்றான். பதில் இல்லை. இல்லை உனக்கு வேற யாராச்சும் பிடிச்சிருக்கா என்றவனை எரித்து விடுவதைப் போல் பார்த்தாள். சரி சரி கோவப்படாத, நீ சொன்னாதான் தெரியும் என்றான் யாதவ். ராகேஷ் எனக்கு முன்னாடியே தெரியும் என்றாள் வேணி. என்ன சொல்கிற என்று அதிர்ச்சியில் எழுந்து நின்றான் யாதவ். மாலை சூரியன் மறையும் அழகை மலை உச்சியில் அமர்ந்து சுதர்சன், சுலக்ஷனா, மேனகா, தமயந்தி, மாதவன் ஐவரும் ரசித்து கொண்டிருந்தனர்.
மயில்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மலையை ஒட்டிய மரங்களில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தன. குளிர்ச்சியான காற்று, இளஞ்சூடான மலைப்பாறை. கண்களை மூடி காற்றை நன்கு உள்ளிழுத்து பின் வெளியேற்றி கண்ணை திறந்தாள் மேனகா. தூரத்தில் பரிச்சயமான இரு உருவம் நெருங்கி வர வர இனம் புரிந்து கொண்டவள் குதூகலித்தாள். அக்கா, அங்கே பாரு யார் வரான்னு. சுலக்ஷனா, சுதர்சன், தமயந்தி மூவருமே ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சியில் திளைத்தனர். புன்முறுவலுடன் வரவேற்றார் மாதவன். வாப்பா ராக்கி, வா கிருஷ்ணா என்று. இருவரும் நெருங்கி வந்ததும் மேனகா துள்ளி குதித்து அண்ணனை நோக்கி ஓடினாள். நீ எப்படி நான் இங்கே இப்போதான் நீ இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன் என்றாள் சுலக்ஷனா. அப்பா நேற்று நைட்டே சொல்லிட்டாருமா, எனக்கும் இது பக்கம் தானே, அதான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தோம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் சொல்லியிருக்கோம். தமயந்தி ஆனந்தத்தில் திக்குமுக்காடி அமைதியாய் நின்றாள். சுதர்சன் தோழமையுடன் ராக்கியையும் கிருஷ்ணாவையும் விசாரித்தான். மூவரும் பேசிக்கொண்டனர். பின் ராகேஷ் தமயந்தியிடம் சென்றான். என்னம்மா என்றான். ஒன்றும் இல்லைப்பா என்று கன்னத்தை வருடினாள். எல்லோரும் ஒன்றாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். கிருஷ்ணா சூரியன் மறைந்து நிலவு எழும் நிகழ்வை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். மறையும் சூரிய ஒளி பட்டு பொன்னிறமாய் ஜொலித்த சுலக்ஷனாவின் முகத்தை சுதர்சன் பார்த்து கொண்டிருந்தான். பிரசாத் சுதர்சனை அலைபேசியில் அழைத்தான். சுதர்சன் விசாரித்தான். ராகேஷ் வேணி விஷயம் பற்றி விசாரித்தான் பிரசாத். தன் தாய் சுமதியிடம் பேசிய போது கூறியதாக கூறினான். இன்னும் வேணிக்கிட்ட பேசவே இல்லை போல, அவளை கேட்டால் ரெண்டில் ஒன்று தெரிஞ்சிட போகுது, பார்ப்போம், யாதவ் எப்படி நாளைக்கு கேட்டு சொல்லிடுவான்னு நினைக்கிறேன் என்றான் சுதர்சன். ராகேஷின் காதுகளில் வேணி என்ற பெயர் கேட்டதும் முகம் இறுகியது. என்ன விவரம் என்று தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. ஆனாலும் அந்த பெயர் நிழலாய் சில நினைவுகள். நினைவுகளை கலைத்து எழுந்து கிருஷ்ணாவுடன் சென்று அமர்ந்தான். கிருஷ்ணா என்ன என்பது போல் பார்த்தான். ஒன்றும் இல்லை என்பது போல் தலையாட்டினான் ராகேஷ். என்னக்கா சொல்கிற, உனக்கு முன்னமே தெரியுமா, எப்படி என்றான் யாதவ். மேனகா கூட எப்படி அவ்வளோ சீக்கிரம் ஒரு பிணைப்பு ஏற்பட்டுச்சுன்னு அண்ணனோட கல்யாணத்தப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. நானும் ராகேஷும் ஒரே வகுப்பு தான், நல்ல நண்பர்கள். ஸ்கூல் முடிஞ்ச பிறகு அவ்வளோவா பேச்சுவார்த்தை இல்லை. நாலு வருஷம் கழித்து எங்கள் கூட படித்த பொண்ணு ஒரு கல்யாணத்துக்கு போனப்போ தான் மறுபடி பார்த்தேன். முதல்ல அடையாளமே தெரியலை, அப்புறம் கல்யாண பொண்ணு சொல்லி தான் தெரிஞ்சுது. அப்புறம் பேசிக்கிட்டோம். கல்யாணம் முடிஞ்சு கிளம்புறப்போ யாரோ ஒருத்தன் வந்து இவளை மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு என்னை காமிச்சு ராகேஷ் கிட்ட சொன்னான். அதுக்கு அவன் என்று நிறுத்தி மௌனமானாள். யாதவ் பதட்டமாய் என்ன சொன்னார் என்றான். உலகத்தில் வேறு பொண்ணே இல்லை, இவ தான் கடைசி பொண்ணுன்னா கூட இவளை கட்ட மாட்டேன்னு சொன்னான். நான் உறைஞ்சு போயிட்டேன். ரெண்டு பேரும் அந்த எண்ணத்தில் பழகலை. ஸ்கூல் டைமில் நல்ல நண்பர்களாக இருந்திருக்கோம், எல்லாம் சரிதான். அதுக்கு இவ்வளோ வெறுப்பான வார்த்தைகளான்னு என்னால் ஏற்றுக்கவே முடியல என்று முகம் சிவக்க கூறினாள் வேணி.
யாதவ் துவண்டு போனவனாய், என்னால் நம்பவே முடியல. ராகேஷ் எவ்வளோ மரியாதையான பையன்னு உயர்வாக நினச்சிட்டு இருந்தேன் என்றான். வேணி தொடர்ந்தாள். எனக்கு அவனை அவ்வளோ பிடிக்கும். சாப்பாடெல்லாம் பகிர்ந்து சாப்பிட்ருக்கோம். உனக்கு நினைவு இருக்கான்னு தெரியல, நான் அப்போவே ஸ்கூலுக்கு சமைச்செல்லாம் எடுத்துகிட்டு போவேன். அப்போது அது என்ன மாதிரி நட்புன்னெல்லாம் தெரியல. அந்த யாரோ ஒருத்தன் வந்து சொன்னப்போ தான் புரிஞ்சுது. அது பூத்த நொடியே கருகிடுச்சு என்று வறட்சியாய் சொல்லி முடித்தாள் வேணி. யாதவ் குழம்பி நின்றான். விதியை பாத்தியா எப்படி கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னு? எனக்கு தெரிஞ்சு அவனுக்கே தெரியாமல் தான் இந்த பேச்சு வந்திருக்கும் என்றாள் வேணி. யாதவ் சற்று நிதானத்திற்கு வந்து, ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சே வந்திருந்தா அப்போ உனக்கு சம்மதமா என்றான். வேணி யாதவை பார்த்தாள். நிச்சயமாக இருக்காது என்று உறுதியாக சொன்னாள். எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிற என்றான் யாதவ். ஏன்னா நான் உடனே சொன்ன பதில் அப்படி என்றார். யாதவ் அதிர்ந்து, என்ன சொன்ன என்றான். நான் கல்யாணமே ஆகாமல் இருந்தாலும் இருப்பேன், ஆனால் உன்னை பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். யாதவ் தலையில் கை வைத்தான். இது உங்கள் ரெண்டு பேர்கிட்டேருந்தும் நான் எதிர்பார்க்கல. எனக்கு என்னமோ இது ஒரு சாதாரணமாக முடிஞ்சிருக்க வேண்டியதை ரெண்டு பேரும் சேர்ந்து என்னமோ பண்ணி வச்சுருக்கீங்க. பழசெல்லாம் விடு. ஒருவேளை ராகேஷ்க்கும் விருப்பம் இருந்தால் உனக்கு சம்மதமா என கேட்டான் யாதவ். வேணி அமைதியாக நின்றாள்.